கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், நம்முடைய சத்துருக்கள் ஏராளமாக பெருகியிருக்கிறார்கள். நமக்கு விரோதமாய் எழும்பக்கூடியவர்கள் ஏராளமாய் பெருகியிருக்கிறார்கள். இந்த பூமியிலே அவர்கள் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்திலே ஏதாகிலும் ஒரு தீங்கான சம்பவம் நடக்காதா என்று சொல்லி அவர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்திலே நாம் வியாதி படுக்கையிலே படுத்து விட்டால் அந்த சத்துருக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். பார், அவன் வியாதியிலே படுத்து விட்டான், எனக்கு விரோதமாய் எழும்பினான், எனக்கு விரோதமாய் பேசினான், அவன் வியாதியிலே படுத்து விட்டான் என்று நம்மை கைகொட்டி சந்தோஷப்பட்டு சிரிப்பதற்கு அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நமக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்து விட்டது, நம்முடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு துக்க நிகழ்வுகள் நடந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். அதை சத்துருக்கள் பார்த்து பெரிய கொண்டாட்டம் கொண்டாடுவார்கள். அவன் வீட்டில் இப்படி ஒரு துக்க செய்தி நடந்து விட்டது என்பதாக ஒரு பெரிய சந்தோஷத்தோடு கூட அவர்கள் இருப்பார்கள். அருமையானவர்களே, நமக்கு துக்கம், ஆனால் நம்முடைய சத்துருக்களுக்கு சந்தோஷம். நமக்கு கவலை கண்ணீர், ஆனால் நம்முடைய சத்துருக்களுக்கு சந்தோஷம், ஆனந்த களிப்பு. பார்த்தீர்களா? இதுதான் உலகம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த சத்துருக்களுக்கு முன்னாடி நீ எப்ப வெட்கப்பட்டு போகுவ, நீ எப்ப அவமானப்பட்டு போவ, நீ எப்ப அசிங்கப்பட்டு போவேன்னு நினைக்கிற பார்த்தீங்களா? அந்த சத்துருக்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் தலைகுனிந்து போக விட மாட்டேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக நீ அவமானப்பட்டு போக விட மாட்டேன். உன் சத்துருக்களுக்கு முன்பாக உன் பெயரை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல அவர் குளிர் காய்ந்து கொண்டிருக்கும் போது விறகுகளை எல்லாம் பொறுக்கி அந்த குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து படுத்து கொண்டிருந்த விரியன் பாம்பு பவுலுடைய கையை கவ்விக்கொண்டது. எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எல்லோரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான், அவன் செத்து போயிடுவான், வீக்கம் கண்டு செத்து போவான், இவன் துன்மார்க்கன், இவனை அந்த பாவம் விடலை, ஆனால் இவன் மரித்து போக போகிறான், வீக்கம் கண்டு அவன் மரித்து போக போகிறான் என்று சொல்லி எல்லோரும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பவுல் அந்த பாம்பை தீயிலே போட்டுவிட்டு அவர் ஒரு தீங்கும் அடையாதபடி, ஒரு சேதமும் அடையாதபடி அவர் அங்கே காணப்படும் போது ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆச்சரியம். ஓ, தேவர்களே இங்கே வந்து விட்டார்கள் என்று சொல்லி பவுலையும் பவுலோடு கூட வந்தவர்களையும் அங்கே பவுல் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைகளை கேட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பார்த்தீங்களா? பவுல் செத்து போயிடுவாருன்னு ஒரு கூட்டம் கொண்டாடினாங்க. அவ்வளோதான், அவன் செத்து போயிடுவான் என்று சொல்லி கொண்டாடுகிற ஒரு கூட்டம் இருக்குதுங்க. ஏங்க, நம்ம செத்து போனால் கொண்டாடுகிற ஒரு கூட்டம் இருக்குதுங்க.
நமக்காக துக்கம் கொண்டு அழுவதற்கும் ஒரு கூட்டம் இருக்குது, நம்ம கொண்டாடுவதற்கும் ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்குதுங்க. நம்ம கை கொட்டி கொண்டாடுகிற கூட்டத்துக்கு முன்பாக உங்களை சாவுக்கு கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்களை சாவுக்கு கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டார். உன் சத்துருக்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். தானியேல் என்கிற தேவ மனிதரை ஒரு கூட்டம் இருந்தது. தானியேலை குற்றப்படுத்த, தானியேலை அவமானப்படுத்த, தானியேலுடைய ஜீவனை எடுப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்தது. தானியேலை கொண்டு போய் சிங்ககெபியிலே போட்டபோது அவர்கள் எல்லோரும் கைகொட்டி சிரித்தார்கள். அவ்வளவுதான், தானியேல் கதை முடிஞ்சு போச்சு. தானியேல் செத்துருவான், எப்படி தானியேல் வருவான் பார்க்கலாம், எப்படி தானியேல் வெளியே வருவான் பார்க்கலாம். சிங்கம் அவனை சேதப்படுத்துச்சு, சிங்கம் அவனை உயிரோடு அவனை சாப்பிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்துருக்கள் எல்லோரும் வெளியே கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தானியேலுக்காக ஒரே ஒரு மனுஷன், ஐயோ தேவ மனுஷனாச்சே, ஐயோ நீதி உள்ள ஒரு மனுஷனாச்சே, அந்த மனுஷன் சாகக்கூடாதுன்று ராஜா அதிகாலையிலே ஓடி போய், தானியேலே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று சொல்லி ராஜா ஓடி போய் அங்கே கேட்டபோது, ராஜாவே நீ என்றும் வாழ்க, நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். சிங்கத்தின் கைக்கும் இந்த ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் என்னை தப்புவித்தார் என்று சொல்லி உள்ளே இருந்து ஒரு சத்தம் வந்தது. பார்த்தீர்களா? சிங்கம் தானியேலை சேதப்படுத்தவில்லை. தானியேலை குற்றப்படுத்த எத்தனையோ பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி தானியேல் வெட்கப்பட்டு போகாதபடி, தானியேல் அவமானப்பட்டு போகாதபடி, தானியேலை கர்த்தர் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடி தானியேலை கர்த்தர் வெளியே கொண்டு வந்து ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் தானியேலை கொண்டு வந்து நிறுத்தினார். தானியேல் மரித்து போவான், தானியேல் செத்து போவான் என்று நினைத்தவர்கள் மரித்து போனார்கள், செத்து போனார்கள். அவர்களுடைய சந்ததியே பூமியிலே இல்லாதபடி வேறு அரு அறுப்புண்டு போனார்கள். தேவ பிள்ளைகளே, அருமையானவர்களே, இதே போலதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தேவ பிள்ளைகளை அவர்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பினது. அவர்களுடைய முடிவை பார்ப்பதற்காக காத்திருந்த ஒரு கூட்டம் இருந்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கதை முடிந்து போனது. அவர்கள் ஏழு மடங்கு எரிகிற அக்கினி சூளையிலே போடப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் அவருடைய கதை முடிந்து போனது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ செத்து போகுவதை, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மரித்து போவதை கை கொட்டி சிரிப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்தது. என் தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து கை கொட்டி சிரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறதா? அவன் கதை முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அவன் குடும்பம் நாசமா போச்சு, அவன் குடும்பம் ஒண்ணுமில்லாத போச்சு, அவன் பிஸ்னஸ் போச்சு, அவன் நடுத்தருவுக்கு வந்துட்டான்னு சொல்லி நீங்க நடுத்தருவுக்கு வந்து நிலைமைக்கு நேராய் போனாலும் உங்களை கை கொட்டி சிரித்து கொண்டிருக்கிற இருக்கிறார்களா? மூன்று பேர் அக்கினி ஜுவாலையிலே போடப்பட்டார்கள். நான்காவது ஒரு நபர் அந்த அக்கினி ஜுவாலையிலே உலாவிக் கொண்டிருந்தார். நான்காவது நபர் அந்த அக்கினி ஜுவாலையிலே உலாவிக் கொண்டிருந்தார். எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள், எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். மூன்று பேர் தானே போட்டோம், நாலாவது ஆள் அங்கே வந்து உலாவி கொண்டிருக்கிறாரே, நாலாவது ஆள் அங்கே உலாவி கொண்டிருக்கிறாரே. அந்த ஆள் நான்காவது நபர் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகமை நெருப்பு சேதப்படுத்தாதபடி அந்த நான்காவது நபர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். தெய்வ பிள்ளைகளே, உங்களை தப்புவிப்பதற்காக, உங்களை விடுவிப்பதற்காக, உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களை மேன்மைப்படுத்துவதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை உயர்த்துவதற்காக, உங்களை தலை சிறந்தவர்களாய் மாற்றுவதற்காக எப்பொழுதும் உங்கள் நடுவிலே கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் நம்ம நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் காணாதபடி, தீங்கை காணாதபடி உங்கள் தலைகளை உயர்த்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். எனவே மற்றவர்கள் நம்மை பரியாசம் பண்ணுவர் பண்ணுகிறார்களா? உங்களை மற்றவர்கள் பரியாசம் பண்ணுகிறார்களா? உங்களுக்கு ஒரு தீங்கு வருகிறதை கண்டு சந்தோஷப்படுகிறார்களா? கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் உயர்த்துவார். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை பூமியில் உள்ள சகல ஜாதிகளை மேன்மையாக வைப்பார். அவர்களுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்ட இடங்களுக்கு முன்பாக உங்கள் பந்தியை ஆமேன் ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெயால் ஆமேன் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவார். விசுவாசியுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேலையில கூட பாரத்தோடு கூடி ஜெபிக்கிறோம். எங்களை அநேகர் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. எங்களுடைய வீழ்ச்சியை அநேகர் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. எங்களுடைய தகப்பனே வாழ்க்கையிலே ஆண்டவரே நேரிடுகிற துக்கமான சம்பவங்களை அநேகர் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே, இவன் எப்போ அழிஞ்சு போவான், இப்போ எவன் செத்து போவான், இவன் இவனுக்கு ஏதாவது நடக்காதான்னு நிறைய பேர் எங்களுக்கு காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கு முன்பாக ஆண்டவரே எந்த தீங்கும் வராதபடி, எந்த கேடும் வராதபடி தேவன் எங்களை காக்கப் போவதற்காக நன்றி. ஏதோ ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்களாக. சத்துருக்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக, எதிரிகளுக்கு முன்பாக, துன்மார்க்கர்களுக்கு முன்பாக ஆண்டவரே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எப்படி ஆண்டவரே ஆமானுக்கு முன்பாக மொர்தெகாயினுடைய தலையை உயர்த்தினீரோ அதே போல ஆண்டவரே உயர்வுகள் தெய்வ பிள்ளைகளை தேடி வருவதாக. சத்துருக்களுக்கு முன்பாக உயர்வுகள் தேவனுடைய பிள்ளைகளை தேடி வருவதாக. சத்துருக்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் இருப்பார்களாக.
சத்துருக்களுக்கு முன்பாக மேன்மையாய் இருப்பார்களாக. மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே, சத்துருக்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த வேளையில கூட ஆண்டவரே, யார் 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 முன்னாடி பரியாசம் பண்ணுகிறார்களோ, அவமானப்படுத்தப்படுகிறார்களோ, அவர்களுக்கு முன்பாக தலை சிறந்த வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. என்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. சத்துருக்கள் எங்களை தலை நிமிர்ந்து பார்க்கணும் ஆண்டவரே. அந்த அளவுக்கு கர்த்தர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் மேன்மையாய் வைங்க என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் தேவன் அப்படி செய்ய போகிறீர். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் உயர்த்த போகிறீர். சத்துருக்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி, அவமானப்பட்டு போகாதபடி தேவனாய் கர்த்தர் ஒவ்வொருவருடைய கரத்தையும் பிடித்து உயர்த்துகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.